வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உலகின் மிக பழமையான ஜனநாயக நாட்டின் அதிபராவார். அவரது நாடுதான் இன்றைய நவீன ஜனநாயகத்தை உலகிற்கு அறிமுகப்படுத்தியது. அவ்வளவு சக்தி வாய்ந்த உலகின் மிகப்பெரிய பொருளாதார சக்தியாக அறியப்படும் அமெரிக்காவின் அதிபர் ஆவார் ட்ரம்ப். அதே நேரம் இந்தியா உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக உள்ளது. உலகில் அதிகமான மக்கள் தேர்தலில் வாக்களிப்பது இந்தியாவில்தான். அவ்வளவு பெரிய ஜனநாயக செயல்முறை இந்தியாவில் நடக்கிறது. அதனால் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாக, மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இந்தியாதான் உள்ளது. அப்படிப்பட்ட இந்த மகத்தான தேசத்தின் பிரதமராவார் நரேந்திர மோடி. இந்தியாவிற்கு 5000 வருடங்களுக்கும் மேலான பழமையும் தொடர்ச்சியாக நிலைத்திருக்கும் ஒரு நாகரிகம் என்ற பெயரும் பெருமையும் உள்ளது. அதாவது மிக பழமையானதும் தொடர்ச்சியாக இப்போதும் நிலைத்திருப்பதுமான ஒரு புராதனமான பண்பாடும் இந்தியாவின் பெருமையாக உள்ளது. அமெரிக்கா மிகவும் புதியதாக உருவான ஒரு நாடாகும். ஆனால் இந்தியா அப்படி அல்ல. 5000 வருடங்களுக்கு முன்பும் இந்த நாடு நிலைத்திருந்தது. எனவே நவீன உலகின் சூப்பர் பவராக இன்று அமெரிக்கா இருக்கிறதென்றால் பழைய காலத்தின் சூப்பர் பவராக இருந்தது இந்தியாதான். என்னவானாலும் கிரேட் என்று சொல்லக்கூடிய இரண்டு நாடுகளாகும் இந்தியாவும் அமெரிக்காவும். இந்த இரண்டு நாடுகளையும் தற்போது ஆள்பவர்கள் வலதுசாரி அரசியலின் பிரதிநிதிகளாக அறியப்படும் தலைவர்களாகவே உள்ளார்கள். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தீவிரமான தேசியவாதத்தின் அடிப்படையில் இந்த நாட்டை வழிநடத்துகிறார். அதேபோல ட்ரம்பும் ஒரு வலதுசாரியாக அமெரிக்காவை கிரேட் ஆக்குவதே தமது இலக்கு என்று கூறுகிறார். அப்படிப்பட்ட இருவரையும் இந்தியா அமெரிக்கா உறவு மிக மோசமாக உள்ள இந்த நேரத்தில் ஒப்பிட காரணம் ஒன்று உள்ளது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி இந்த நாட்டிற்காக எந்தவித சுயநலமும் இல்லாமல் சேவையாற்றுகிறார். அதாவது நரேந்திர மோடிக்கு நிறைய பணம் சம்பாதித்து கொடுப்பதற்கு மனைவி, குழந்தைகள் யாரும் இல்லை. முற்றிலும் சாத்வீகமான ஒரு வாழ்க்கையை நடத்தும் நபராவார் நரேந்திர மோடி. அதிக காலம் விடுமுறையை எடுக்காமல் நாட்டின் பிரதமராக தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும் நபருமாவார் அவர். அப்படி ஒரு பெயரும் பெருமையும் கூட நரேந்திர மோடிக்கு உண்டு. ஒரு விடுமுறை கூட அவர் எடுத்ததில்லை. இந்த நாட்டிற்காக எந்த நேரமும் பணியாற்றிக் கொண்டிருக்கும் ஒரு நிகரற்ற தலைவராவார் அவர். திரும்ப எதையும் எதிர்பார்க்காமல் நரேந்திர மோடி தமது முதுமை வயதில் கூட நாட்டிற்காகவே உழைக்கிறார். அதனால் அவருக்கு ஓய்வு வேண்டுமென்றால் தேர்வு செய்யலாம், இல்லையென்றால் பதவியில் இருந்தும் சுகவாசியாக இருக்க முடியும், அவரது வேலை நேரத்தை குறைக்க முடியும். இப்படி நாட்டிற்காக ஓடி ஓடி வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் ஒன்றும் அவருக்கில்லை. ஆனால் அவர் தான் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலம் முழுவதும் நாட்டிற்காக அவரால் செய்ய முடிந்த அனைத்தையும் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்படுகிறார். மறுபுறம் அமெரிக்காவை கிரேட்டாக்குவதற்காகவே தான் அதிபராக வருவதாக கூறியிருந்தார் டொனால்ட் ட்ரம்ப். ஆனால் அவர் அதிகாரத்திற்கு வந்தபோது ஏற்கனவே அமெரிக்கா கிரேட்டாகத்தான் இருந்தது. அந்த கேள்வியை அவரிடம் யாரும் கேட்டிருக்கவில்லை.
இராணுவ ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் தொழில்நுட்ப ரீதியாகவும் அமெரிக்காவை வெல்ல ட்ரம்ப் அதிகாரத்தில் வரும்போதும் உலகில் எந்த நாடும் இருந்திருக்கவில்லை. அவ்வளவு சக்தி வாய்ந்த நாடுதான் ஏற்கனவே அமெரிக்கா. அதனால் ட்ரம்ப் அதிபரான பிறகு அமெரிக்கா கிரேட் ஆனதா என்று கேள்வி கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் அவர் அதிகாரத்திற்கு வந்த பிறகு அமெரிக்கா அதன் வீழ்ச்சியின் பாதையில் நிச்சயம் சென்று கொண்டிருக்கிறது. ட்ரம்ப் மற்றும் மோடி இடையே உள்ள வித்தியாசம் என்னவென்றால், மோடி தமது உயிரையும் வாழ்க்கையையும் நாட்டிற்காக அர்ப்பணித்த ஒரு சேவகனாவார். ஆனால் ட்ரம்பிற்கு இப்போது வயது 77 78 ஆகிறது. இனி ஒருபோதும் அமெரிக்க அதிபர் பதவிக்கு அவரால் வர முடியாது. தேர்தல் காலத்திலும் வெற்றிக்கு பிந்தைய காலத்திலும் அவரது மகன் ட்ரம்ப் ஜூனியர் உள்ளிட்ட அவரது குடும்பத்தினரை மகனை உலகத்திற்கு அறிமுகப்படுத்தினார் ட்ரம்ப். மேடையில் கூட்டி வந்து அவர்களை பெரிய ஆட்கள் போல் காட்சிப்படுத்தினார் அவர். இப்போது அவரது குடும்பத்தினர் கையாளும் வணிகம் வளர்வதற்கான வசதிகளை செய்து கொடுத்து கொண்டிருக்கிறார் ட்ரம்ப். அதாவது அமெரிக்க அதிபராக உள்ள அவர் ஒரு தன்னலவாதியாக மாறி அவரது குடும்பத்திற்கும் குழந்தைகளின் எதிர்காலத்திற்குமாக மட்டுமே முடிவுகள் எடுப்பதை காண முடிகிறது. அவருக்கு வேண்டியவர்களுக்காக எந்த சலுகையும் செய்வார், அல்லாதவர்களுக்கு எதிராக எந்த அளவிற்கு செல்லவும் தயங்க மாட்டார் என்று நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் ட்ரம்ப். இங்கு ட்ரம்ப் பாகிஸ்தானுடன் நெருக்கமாக இணைவதும் இந்தியாவை எதிரியாக ஆக்குவதும் அவரது தனிப்பட்ட லாபங்களுக்கும் நன்மைகளுக்கும் தானே தவிர அமெரிக்கா என்ற நாட்டிற்காக அல்ல. அதாவது மோடி மற்றும் ட்ரம்ப் இடையே உள்ள மிகப்பெரிய வித்தியாசம் என்னவென்றால், மோடி நாட்டிற்காகவே வாழ்கிறார், அவரது வாழ்க்கையை அவர் நாட்டிற்காக அர்ப்பணித்து விட்டார். ஆனால் ட்ரம்ப் அவரது குடும்பத்திற்காக வாழ்கிறார். நாடு எக்கேடு கெட்டாலும் பரவாயில்லை, தன் மகனும் குடும்பத்தினரும் இன்னும் செல்வந்தர்களாக வேண்டும் என்று அவர்களின் வணிகம் வளர வேண்டும் என்பதையே ட்ரம்ப் சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். இந்தியாவுடனான உறவு இவ்வளவு மோசமாக இருக்கும்போது நீங்கள் இந்தியா மீது விதித்த வரிகளை திரும்பப் பெறும் முடிவுகள் ஏதும் உள்ளனவா என்று ஒரு பத்திரிகையாளர் கேட்டிருந்தார். அதற்கு அப்படி எந்த முடிவும் இல்லை என்று கூறியுள்ளார் ட்ரம்ப். இந்தியாவுடன் நாங்கள் நன்றாகத்தான் இருந்து கொண்டிருந்தோம், ஆனால் அது ஒரு வழி உறவாக இருந்து வருகிறது. அதாவது எல்லா விஷயங்களிலும் இந்தியாவிற்கு மட்டுமே நன்மை கிடைக்கிறது, அமெரிக்காவுக்கு எந்த வகையான நன்மையும் கிடைக்கவில்லை. மேலும் இந்தியா பெரிய வரிகளை விதித்திருக்கிறது என்று கூறுகிறார் ட்ரம்ப். அதை கேட்டுக்கொண்டிருந்த அங்குள்ள அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் ட்ரம்ப் சொல்வது முழுமையான பொய் என்பது தெரியும். ஆனால் அவர்களில் யாருக்கும் அவரை கேள்வி கேட்க தைரியம் இல்லாததால் தான் அந்த விஷயத்திற்கு செல்லவில்லை. காரணம், விஷமத்தனமான ஒரு கூட்டத்தை அங்கு உருவாக்கி வைத்திருக்கிறார் ட்ரம்ப். அமெரிக்கர்கள் எனும்போது அவர்கள் அனைவருமே புத்திஜீவிகள் என்று நாம் இந்தியர்கள் நினைக்க வேண்டிய அவசியமில்லை. ஒருபோதும் அப்படியல்ல. உலகத்தை பற்றி தெரியாதவர்கள்தான் அமெரிக்கர்களில் பெரும்பாலானவர்கள். உலகில் எத்தனை கண்டங்கள் உள்ளன, எத்தனை நாடுகள் உள்ளன, அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு எது, இராணுவ சக்திகள் யார் யார் போன்றவை அமெரிக்கர்களில் பெரும்பாலானவர்களுக்கு தெரியாது. அவர்கள் தத்தமது வேலைகளில் திறமைசாலிகளாக இருப்பார்கள், அதில் மாற்று கருத்தில்லை. அதற்கு அப்பால் உலகை பற்றியோ உலகில் நடக்கும் விஷயங்களை பற்றியோ அதிகம் பேருக்கு தெரியாது.
அமெரிக்கர்களிடம் மிக சக்தி வாய்ந்த இராணுவம் எது என்று கேட்டால் அவர்கள் ஒருவேளை வடகொரியா, ஈரான் போன்ற நாடுகளை சொல்வார்கள். அவர்கள் அவ்வாறுதான் தெரிந்து வைத்திருப்பார்கள். காரணம், அமெரிக்க அரசுகள் அந்த நாடுகளை தங்கள் எதிரிகளாக எடுத்து பேசுவதால். அவர்களுக்கு உலகத்தை பற்றி அதிகம் தெரியாது என்பது ஒரு உண்மையாகும். அவர்களின் யூடியூப் காணொலிகளை பார்த்தால் அனைவருக்கும் அந்த விஷயம் புரிய வரும். பொதுவாக நாம் வெள்ளையர்கள் பயங்கரமான புத்திசாலிகள் என்று நினைக்கிறோம். அனைவரும் அறிவில்லாதவர்கள் என்று நாம் சொல்லவில்லை. ஆனால் பெரும்பாலானவர்கள் உலக அறிவு என்பது அதிகம் இல்லாதவர்களாகவே இருக்கிறார்கள். அதனால் ட்ரம்ப் எந்த முட்டாள்தனத்தை சொன்னாலும் அதை நம்பக்கூடிய நிறைய பேர் அமெரிக்காவில் உள்ளனர். இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தகத்தில் அமெரிக்கா நமது நாட்டிலிருந்து நிறைய லாபம் ஈட்டுகிறது. அது அனைவருக்குமே தெரிந்த விஷயம்தான். அமெரிக்க நிறுவனங்கள் லாபம் ஈட்டுகின்றன. அதற்கும் மேலாக அவர்களின் டிஜிட்டல் இணைய நிறுவனங்கள் கோடிக்கணக்கான ரூபாய் லாபத்தை இந்தியாவிலிருந்து ஈட்டுகின்றன. இந்த உண்மைகள் அனைத்தையும் மறைத்து வைத்து இந்தியாவை எதிரி நிலையில் நிறுத்த வேண்டும் என்பது ட்ரம்ப் மற்றும் டீப் ஸ்டேட்டின் ஒரு அஜெண்டாவாகும். அதில் ட்ரம்பின் தன்னலமும் உள்ளது, டீப் ஸ்டேட்டின் நீண்டகால திட்டங்களும் உள்ளன. இந்த குழப்பத்திற்கிடையில் பாகிஸ்தானுடன் நெருக்கமானார் ட்ரம்ப். அங்கு முதலீடு செய்வதற்கும் பிட்காயின் போன்ற இன்றைய நவீன டிஜிட்டல் நாணயத்தில் முதலீடு செய்வதற்கும் அதற்கான ஏற்பாடுகளை பாகிஸ்தானுடன் சேர்ந்து செய்து கொண்டிருக்கிறார் ட்ரம்ப். முற்றிலும் தோல்வியடைந்த ஒரு நாடாக இருப்பதால் பாகிஸ்தானில் ட்ரம்பின் எந்தவித முயற்சியும் நிச்சயம் நடக்கும். ட்ரம்பின் குடும்ப வணிகங்கள் பலவற்றின் மூலமாக பாகிஸ்தானிலிருந்து லாபம் அள்ள முடியுமா என்று பார்க்கிறார் அவர். அவ்வாறு ட்ரம்பின் தன்னலம் சார்ந்த பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன இப்போது. அதற்கிடையில் இந்தியாவை எப்படியாவது தளர்த்த வேண்டும் என்று முயற்சிக்கிறது டீப் ஸ்டேட். அதாவது இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியை 4-5% எப்படியாவது கட்டுப்படுத்த வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். GDP வளர்ச்சி 2100இல் ஒரு 10-15 ட்ரில்லியன் டாலர் ஆனால் போதும் என்று அவர்கள் ஆசைப்படுகிறார்கள். இதுபோன்ற நோக்கங்களுடன் தான் அவர்கள் இந்த விளையாட்டுக்களை எல்லாம் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். எனவே இங்கு ட்ரம்ப் என்பவர் நாட்டின் மீது விசுவாசம் இல்லாத, நன்றி இல்லாத ஒரு தன்னல மோகியான அதிபர் ஆவார். ஆனால் பாரதத்தின் பிரதமர் நரேந்திர மோடி தமது வாழ்க்கையையே நாட்டிற்காக அர்ப்பணித்தவராவார். இங்கே நேர்மை என்பது ஒரு காரணியாகும். அமெரிக்காவை மகானாக ஆக்குவேன் என்று சொல்லித்தான் அதிகாரத்திற்கு வந்தார் ட்ரம்ப். ஆனால் அமெரிக்காவை வீழ்த்திவிட்டுத்தான் அவர் செல்வார் என்பதில் சந்தேகமில்லை. அதே நேரம் பிரதமர் நரேந்திர மோடி இந்த நாட்டை வலிமையாக மாற்றுவதற்காக அவரது ஆரோக்கியமுள்ள காலத்தில் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ, அதன் எந்த அளவிற்கு செல்ல முடியுமோ அந்த அளவிற்கு செல்வார் என்பதில் எந்த சந்தேகமும் யாருக்கும் இருக்க வாய்ப்பில்லை. ஓய்வில்லாமல் நரேந்திர மோடி அதற்காக இரவு பகல் வேலை செய்து கொண்டிருக்கிறார். அதனால் நமக்கு ஒரு நல்ல முடிவு நிச்சயம் கிடைத்தே தீரும். ஆனால் அமெரிக்காவின் விஷயமோ அது அதோகதிதான். நாளை வரலாற்றில் அமெரிக்காவின் வீழ்ச்சிக்கு துவக்கம் குறித்த அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தான் என்று நாம் படிப்போம். சோவியத் யூனியனின் வீழ்ச்சிக்கு காரணம் கோர்பச்சேவ் தான் என்று கேட்டிருப்பீர்கள். சோவியத் யூனியனில் ஆரம்ப காலங்களில் அங்கு அதிபர் என்ற ஒரு முறை இருந்திருக்கவில்லை. அங்கு கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைமை செயலாளர் என்ற ஒரு பதவிதான் இருந்தது.
லெனின், ஸ்டாலின் போன்றவர்கள் அந்த பதவியில் தான் இருந்துள்ளார்கள். சோவியத் யூனியனின் வரலாற்றில் முதன்முறையாக ஒரு அதிபராக மாறியவர் கோர்பச்சேவ் தான். சோவியத் யூனியனின் முதலும் கடைசியுமான அதிபரும் அவர்தான். காரணம், அவர் 1990இல் சோவியத் யூனியனின் அதிபரானார். 91இல் சோவியத் யூனியன் உடைந்து பல நாடுகளாக பிரிந்தது. அதாவது ஆட்சியாளர்களின் திறமையின்மை பெரிய சாம்ராஜ்யங்கள் மற்றும் நாடுகளின் வீழ்ச்சிக்கு காரணமாக இருந்துள்ளது. அமெரிக்கா என்ற பெரிய சாம்ராஜ்யத்தின் வீழ்ச்சிக்கு காரணம் என்று நாளை அறியப்பட போவது டொனால்ட் ட்ரம்ப் தான். அவருக்குத்தான் கார்பச்சேவிற்கு கிடைத்த அந்த பெயர் கிடைக்கப் போகிறது.